ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகிஸ்ரீ. இன்னைக்கு நம்ம வீடியோவில் sabarimalai iyappan சுவாமிக்கு பாடப்படும் harivarasanam பாடலை இயற்றியவர் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். sabarimalai யில் ஐயப்ப சுவாமியை உறங்க வைக்கும் harivarasanam விஸ்வமோகனம் எனும் உறங்கு பாட்டு அர்த்தஜாம பூஜை முடிந்த பின் நடை சாத்தும் பாடலாக ஒலிக்கும். இந்த பாடலை இயற்றியவர் தமிழகத்தை சேர்ந்த கம்பங்குடி சுந்தரம் குலத்து ஐயர். இவர் 1920ஆம் ஆண்டு இந்த பாடலை இயற்றினார். இவர் திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி எனும் ஊரில் பிறந்தவர். கம்பங்குடி சுந்தரம் குலத்து ஐயர் பிரசுரித்த சாஸ்தா ஸ்துதி கதம்பம் என்ற புத்தகத்தில் உள்ளது harivarasanam கீர்த்தனம். இவர் harivarasanam பாடலை ஐயப்பசாமியை தரிசிக்கும் போது எழுதினார். ஒவ்வொரு வரிகளும் ஐயப்ப சுவாமியே அருளியது போல இருந்ததாக அவர் கூறியுள்ளார். இவரது முன்னோர்கள் மிகவும் கஷ்டப்பட்டாலும் இவர்களது வீட்டின் வழியாக போவோர் வருவோருக்கும் இல்லாதவர்க்கும் உணவளித்து வரும் பழக்கத்தை கடைபிடித்து வந்தனர். அப்போது ஐயப்ப சுவாமி தாயின் தலைவலி போக்க புலிப்பாலை எடுக்க அந்த வழியாக வந்துள்ளார். அப்போது மிகவும் களைப்புடன் இருந்த ஐயப்பன் அந்த குடும்பத்தை பற்றி கேள்விப்பட்டு வந்து உணவு கேட்டுள்ளார். உணவு ஏதும் இல்லாததால் வீட்டில் இருந்த கம்பு தானியத்தை கூழாக செய்து உணவளித்தனர். அதனால்தான் அவர்களது குடும்பம் கம்பங்குடி என அழைக்கப்பட்டது. அந்த பூர்வீகமான குடும்பத்தில் பிறந்தவர்தான் harivarasanam பாடலை இயற்றிய கம்பங்குடி சுந்தரம் குலத்து ஐயர். இந்த பாடல் வழக்கத்திற்கு வருவதற்கு முன் sabarimalai யில் சாந்தியாக இருந்த செங்கனூர் கிட்டுமணி திருமேனி நம்பூதிரி புல்லாங்குழல் வாசித்து நடை சாத்துவது நடப்பில் இருந்தது. 1950களில் sabarimalai iyappan கோவில் தீக்கிரையாகி பின் தேவ பிரசன்னம் பார்க்கப்பட்டு sabarimalai கோவிலை மீண்டும் 1951இல் புனரமைத்தனர். அப்போது கோவில் மேல் சாந்தியாக இருந்த ஈஸ்வரன் நம்பூதிரி harivarasanam கீர்த்தனம் இரவு அர்த்தஜாம பூஜையில் ஐயப்பசாமி முன் நின்று ஸ்லோகம் போன்று சொல்வதை மாற்றினார். இது ஐயப்ப சுவாமியை உறங்க வைக்கும் பாடல் போல உள்ளதாக கருதி அர்த்தஜாம பூஜை முடிந்து நடை சாத்தும் பாடலாக மாற்றினார். மேல் சாந்தியாக இருந்த ஈஸ்வரன் மற்றும் கோவில் ஊழியர்களும் harivarasanam பாட ஆரம்பித்த வழக்கம் KJ Yesudas அவர்களின் இனிய குரலில் இந்த பாடல் வெளிவந்த பிறகு அந்த இசைத்தட்டை இசைப்பதாக மாறியது.
கே.ஜே. யேசுதாஸ் அவர்கள் 1975ஆம் ஆண்டு தமிழ், மலையாளம் மொழிகளில் வெளிவந்த சுவாமி ஐயப்பன் திரைப்படத்தில் முதன்முறையாக இந்த பாடலை பாடினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Kutty Puthinam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.